Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாரீ எப்படி ஓரம் அடிக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு சாரீ எடுத்துக்கோங்க. எது முன்னாடி வரும் எது பின்னாடி வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போது நான் பார்த்துட்டேன். இப்போது இதுதான் வந்து கெட்ட பக்கம், சரிங்களா? பின்னால் இருக்கிறது நல்ல பக்கம். இப்போ நம்ம கெட்ட பக்கம் திருப்பி வச்சுக்கிட்டு லைட்டாக இது போல் சிசர் வச்சு கட் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த இடம் வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக பிசுறு வருது. ஸோ அதனால் கொஞ்சம் தள்ளி நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிக்கிட்டு இது போல் துணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிழிங்க. துணியை வந்து கிழிக்கிறதுனால துணி டேமேஜ் ஆகுமா அப்படின்னா நம்ம கிழிக்கிறத பொறுத்து தான். ஸோ இப்படி தான் நம்ம வந்து கிழிக்கணும். மொத்தம் ரெண்டு மெத்தட் இருக்குது நம்ம துணியை வந்து மடித்து அடிக்கிறதுல. இப்போ ஒரு மெத்தட் வந்து இந்த மாதிரி துணியை வந்து கிழிக்கிறது. இந்த துணியை எதில் எதில் கிழிக்கணும் அப்படின்னா பூனம் சாரி அது போல் துணிகளில் நம்ம இதை கிழிக்கலாம். இதுவே பட்டு புடவையாக இருந்தால் இது போல் நம்ம கிழிக்க முடியாது. ஸோ இது போல் கையை வச்சு நல்லா கிழிச்சிட்டு அந்த கரை பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ நான் கட் பண்ணிட்டேன். இப்போ நான் எப்படி மடிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, அப்புறம் மறுபடியும் இன்னொரு மடிப்பு, சரிங்களா? இது போல் ரெண்டு மடிப்பாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு கையை வச்சு நீவி விடணும், சரிங்களா? நம்ம போன கிளாஸில் படிச்சிருப்போம் எப்படி கால் இன்ச்சு அரை இன்ச்சு அது போல் மடிப்போம்னு சொல்லி, அது போல் தான் இதுவும். மடிச்சுட்டு இதோட அளவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கால் இன்ச்சோடைய ஒரு பாயிண்ட் அதிகம், சரிங்களா? அதுக்காக அரை இன்ச்சும் தைக்கக்கூடாது. கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அப்படின்னா கால் இன்ச்சுக்கும் அரை இன்ச்சுக்கும் நடுவில் அந்த அளவு தான் நான் தைக்கிறேன். இது போல் ஃபஸ்ட்டு நம்ம ரஃப் அடிச்சுக்கணும். நம்ம ரஃப் அடிக்கிறது எப்படி அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். தெரியலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஸ்டிச் பண்ணலாம். நான் நீடில் உள்ளே இறக்கி அதை அப்படியே பிடிச்சி வச்சுருக்கேன். இது போல் பிடிச்சி வச்சுட்டு இது போல் கையை வச்சு நம்ம கரெக்டாக அளவு பார்த்து நீவி விட்டுக்கிட்டு அப்புறம் இப்போ ஸ்டிச் பண்ணலாம். நமக்கு ஆல்ரெடி தையல் எப்படி ஸ்ட்ரைட்டாக போடணும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். தெரியாதவங்க கீழே வீடியோவுடைய லிங்க்கு தரேன். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய பிளேலிஸ்ட்டோட லிஸ்ட் லிங்க்கையும் நான் தரேன். தேவைப்படுறவங்க நம்ம பிளேலிஸ்ட்டில் போயிட்டு ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா கிளாஸும் புரியும். இது போல் கையை வச்சு தான் கிழிக்கணுமான்னு கேட்டால் ஆமாம். எதுக்காக நம்ம கையை வச்சு கிழிக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த துணியோட இழை வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஒரு சில நேரத்தில் டிசைன்ஸ் இருக்கும். ஸோ டிசைன் போதே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் டிசைன் பார்த்து வெட்டினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து தைக்க முடியாது, அங்கங்கே சுருக்கிட்டு வந்துடும். அதனால் இது போல் டிசைன்ஸை பார்க்காம அது கிராஸாக போகுதே அப்படின்லாம் நினைக்காதீங்க. நமக்கு துணி வந்து நேராக இருக்கணும், சரிங்களா? அந்த நூல் இழைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுக்கிறோம், சரிங்களா?
இது போல் மடிச்சுட்டு ஒரு வாட்டி நீவி விட்டுக்கலாம். ஒரு சில சாரீஸ் எல்லாம் தைக்க கஷ்டமாக இருக்கும். இது போல் கிழிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஈஸியாக நீங்கள் தைச்சிடலாம். துணியை வந்து இழுக்கக்கூடாது, ஸ்மூத்தாக தான் தைக்கணும். இப்போ ஃபுல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழே ரஃப் அடித்து ஃபினிஷ் பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த ஃபைனலாக வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை கரெக்டாக பார்த்து பொறுமையாக மடித்து நீங்கள் தைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா நீட் ஃபினிஷிங்கில் கிடைக்கும். இப்போ நான் கரெக்டாக கீழே பிடிச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ரஃப் அடித்து முடிச்சுக்கிறோம், அவ்வளோதான். இது போல் ரஃப் அடிச்சுட்டு இந்த இடத்த கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த இடத்துலையுமே சுருக்கம் வரல, துணி வந்து நமக்கு நீட்டாக இருக்குது. பார்த்தீங்களா? இது போல் நமக்கு துணி வந்து நீட்டாக கிடைக்கும். இப்போ அடுத்து இன்னொரு மெத்தடு, அதாவது இந்த பட்டு சாரீ இல்லை கிழிக்க முடியாத துணி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து எனக்கு பயமாக இருக்குது கிழிக்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். அது என்ன மெத்தட் அப்படின்றத இப்போ சொல்கிறேன். இது வந்து டைப் டூ. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு இது போல் லைட்டாக பிரித்தோன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு இழை இருக்கு இல்லையா? ஸோ இந்த இழையை வந்து நம்ம பிடிச்சி இழுக்கணும். சரிங்களா? இந்த இடத்துல வந்து இந்த இழை வந்து துணிக்குள்ளே போகுது. அதனால் நான் திரும்பவும் ஒரு வாட்டி கட் பண்ணி காட்டுறேன். திரும்ப லைட்டாக ஒரு கட் கொடுத்துக்கிறேன். கட் கொடுத்துட்டு திரும்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இது போல் லைட்டாக பிரித்தோன்னு சொன்னால் அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு இழைகள் வரும். அதுலேருந்து ஒரு இழையை நம்ம பிடிச்சி இழுக்கணும். பிடிச்சி இழுத்தோன்னா அந்த இடத்துல நமக்கு நீட்டாக கோடு விடும். அது தெரியுது இல்லையா? ஸோ இது போல் கோடு வரும். அந்த கோட்டை பிடிச்சிக்கிட்டு அப்படியே அந்த கோட்டு மேலேயே நம்ம வெட்டிக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து துணி வந்து கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் திரும்ப இப்போ இந்த இடத்துலேருந்து எனக்கு தெரியல. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா லைட்டாக துணி அந்த மாதிரி விளக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் லைட்டாக பிரித்தோன்னு சொன்னால் அந்த இடத்துல இது போல் திரும்ப இழைகள் கிடைக்கும். அந்த இழைகளை திரும்ப பிடிச்சிட்டு நம்ம இழுத்தோன்னு சொன்னால் நமக்கு வந்து திரும்ப அது போல் கோடு விடும். இதோ தெரியுதா? ஸோ இது போல் இந்த கோட்டு மேலேயே திரும்ப வந்து நம்ம கட் பண்ணுறோம். இப்போ திரும்ப தெரியலை அப்படின்னா திரும்ப பிரித்து விட்டுக்கோங்க. பிரித்து விட்டுட்டீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல கோடு தெரியுது இல்லையா? ஸோ இந்த கோடை பிடிச்சிக்கிட்டே அப்படியே நீங்கள் வெட்டிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பட்டு புடவைலாம் தைக்கிறதுக்கு, அதாவது கட் பண்ணி தைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடு தான் ஃபாலோ பண்ணணும். கையிலலாம் அதை கிழிக்க முடியாது, ஏன்னா அதில் நிறைய டிசைன்ஸ் இருக்கும், கரைலாம் இருக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் இது போல் நூல் இழைகளை பிடிச்சி இழுக்கிற இந்த டைப் டூ மெத்தடை நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணலாம்.
நீங்கள் இந்த ஸ்டிச்சு கற்றுக்கிட்டாலே உங்களால் மாதம் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் கிட்ட உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சாரீக்கு நம்ம இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் வாங்குகிறோம். ஒரு சில இடத்துல நாற்பது ரூபா கூட வாங்குறாங்க. எங்கள் சைட்லலாம் நாங்கள் இருபது ரூபா தான் வாங்குகிறோம். ஸோ இந்த ஸ்டிச்சு மட்டுமே உங்களுக்கு தெரிஞ்சால் கூட, இந்த போல் கட் பண்ணி தைக்க தெரிஞ்சால் கூட, ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸ் சாரி ரெண்டு சாரீ கொடுத்தா கூட அதில் ஃபார்ட்டி ருபீஸ் ஃபார்ட்டி ருபீஸ்னால் உங்களுக்கு அது மூணு மாதத்துக்கே ஆயிரத்தி இரநூறுபா அது போல் இருக்குது. இது வரைக்கும் நான் குறைஞ்ச விலைக்கு தான் சொல்கிறேன். இதுக்கு அடுத்து அடுத்து நம்ம வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, நைட்டி எப்படி ஓரம் அடிக்கிறது, அதெல்லாம் நம்ம பார்ப்போம். உங்கள் வீட்டில் மிஷின் சும்மாவே இருக்கா, உங்களால் வெளியே போய் கற்றுக்க முடியலையா? கண்டிப்பாக அப்போ நீங்கள் என்னோடய வீடியோஸ் பார்த்து கற்றுக்கலாம். நான் அதுக்காகவும் திரும்பவும் சொல்கிறேன், என்னோடய ப்ளேலிஸ்ட்டை நான் கீழே ஆட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி கற்றுக்கோங்க. இது போல் கட் பண்ணிவிட்டு லைட்டாக பிரித்து விட்டுருங்க. இது போல் உதறிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்க நூல் இலைகள்லாம் போயிடும். இப்போ இது போல் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டு மடிப்பாக மடிக்கணும். ரெண்டு மடிப்பாக மடிச்சுட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. இது போல் பிடிச்சிட்டு நட்டுக்காலை இறக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இது போல் நீடில் உள்ளே இறக்கி அந்த இடத்த பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இது போல் கரெக்டாக அளவு பார்த்து மடித்து விட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்லேயும் முடிக்கும் பொழுதும் ரஃப் அடிக்கணும். அடிச்சுட்டு திரும்ப நீடில் இறக்கி அந்த இடத்த பிடிச்சிக்கிட்டோம். திரும்ப நான் ஆல்ரெடி எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு சொன்னனோ அது போலவே நம்ம ஸ்டிச் பண்ணலாம். நம்ம போடக்கூடிய தையல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். அதில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. நான் ஏன் இதை கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு எப்படி மடிச்சு அடிக்கணும் அப்படிங்கிறது போன கிளாஸ்லேயே படித்தோம். அதுவும் இல்லாமல் போன வாட்டி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதே நம்ம பார்த்துட்டோம். அதனால தான் நான் உங்களுக்கு இதை கொஞ்சம் ஸ்பீடாக காட்டுறேன். இப்போ நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். அதனால் இது மட்டும் நான் கொஞ்சம் பொறுமையாக காட்டுறேன், பொறுமையாக பாருங்கள். இது போல் ஃபைனலாக வரும்பொழுது ரஃப் அடித்து அதை ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போது நான் ரெண்டுமே ஸ்டிச் பண்ணேன் இல்லையா? ஸோ இப்போ இது ரெண்டுத்துக்குமே எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது, சரிங்களா? நம்ம கையில் கிழிச்சாலுமே நம்ம நூல் பிரித்து அடித்தாலுமே நமக்கு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. வேணால் நான் செக் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நம்ம கையில் கிழிச்சோம் இல்லையா? ஸோ இது வந்து நம்ம தச்சுது, சரிங்களா? அதாவது நூலை கட் பண்ணி தைச்சோம். ரெண்டுத்துக்குமே எந்த டிஃப்ரெண்ட்டுமே இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மெத்தடையும் நீங்கள் நல்லா கற்றுந்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மளோட online aari class January two thousand twenty ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் நான் அதில் சொல்கிறேன்.